முதலில் கடவுள் வாழ்த்து. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. அன்பே சிவம், அன்பே கடவுள். இந்த நிறுவனம் தொடங்கி தற்பொழுது பத்து ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. அதன் சிறப்பை பற்றி பேச எனக்கு வாய்ப்பளித்த ஞானகுரு நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய சக வித்யாசாகர்கள் மற்றும் சக வித்யாபதிகளுக்கும் மற்றும் பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் சில மணி நேரங்களில் இந்த நிகழ்ச்சியை யூடியூப் மூலமாக காண இருக்கும் முன்னாள் இந்நாள் மாணவர்கள் அனைவருக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கின்றேன். இந்த நிறுவனத்தின் சேவை பயணத்தை பற்றி சொல்வதென்றால் ஒரு நாள் பத்தாது, மணிக்கணக்கில் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு விஷயங்கள் அதில் அடங்கியுள்ளன. இருந்தாலும் என் மனதில் தோன்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக நிறுவனத்தை பற்றி நான் சொல்றது வெறும் ட்ரைலர் மட்டுமே என்றும் முழு காட்சிகள் நிறைய உள்ளன. அது மெயின் பிக்சர் இன்னும் வரவுள்ளது. அந்த மெயின் பிக்சரில் ஒன்று ஒன்றாக நான் விளக்க ஆரம்பிக்கிறேன். தமிழ்நாட்டின் தென்பகுதியில் தேனி மாவட்டத்தில் வைகை நதியின் பிறப்பிடத்தில் அமைந்துள்ள கண்டமனூர் எனும் கிராமத்தை சார்ந்த ஸ்ரீஹரி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீஹரி நாராயண பெருமாளின் அருளை பெற்ற திரு கே எஸ் மணி பட்டாச்சாரியார் என்ற ஒரு ஞானகுருவின் மனதில் தோன்றி, அதாவது இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த நிகழ்ச்சி நடந்தது. அவருடைய மனதில் தோன்றி தோன்றிய விதையானது ஆரம்பத்தில் ஒன்பது கிளைகளுடன் ஆரம்பித்து இன்று தமிழ்நாட்டில் தொண்ணூறு கிளைகளுடன் விரு அதாவது வேகமாக வளர்ந்து ஒரு ஆலமரம் போல் இன்று காட்சி அளிக்கின்றது. அந்த ஆலமரத்தின் நிழலிலே பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், அதாவது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஜோதிட ஞானம் பெற்று வெளியே வருகின்றனர். அந்த ஆலமரத்தின் தூண்களாக ஸ்ரீஹரி வித்யாலயத்தின் வித்யாபதிகளும் மற்றும் அலுவலக அன்பர்களும் அதை தாங்கி பிடித்து ஸ்ரீஹரி நிறுவனத்திற்கு வலு ஏற்றுகின்றனர். விதை விதைத்தால் மட்டும் போதாது, அந்த விதை எப்படி முளைக்கின்றது, அந்த விதை எப்படி வளர்கின்றது, அது செழிப்பாக வளர என்னென்ன தேவை என்பதை பற்றி நாள்தோறும் கண்காணித்து அந்த நிறுவனத்தை இன்று வரை திறம்பட நடத்தி வந்திருப்பார் நமது மதிப்பிற்குரிய ஞானகுரு நிறுவனர் ஐயா அவர்கள். இந்த நிறுவனர் இந்த நிறுவனமும் நிறுவனரும் நமக்கு கிடைத்த ஒரு மகா பொக்கிஷம், வரப்பிரசாதம்.
இதனுடைய பெருமைகளை நான் ஒன்றொன்றாக, சேவை பயணத்தை பற்றி நான் ஒன்று ஒன்றாக சொல்ல ஆரம்பிக்கிறேன். முதன் முதலில் இந்த நிறுவனத்தை பற்றி சொல்வதென்றால் அதன் மணியான பாட புத்தகங்கள். அது அடிப்படை முதல் உயர்நிலை வரை மூன்று நிலைகளும் வண்ணமயமான பாட புத்தகங்கள். இந்த வண்ணமயமான பாட புத்தகங்கள் மாணவர்களை கவரும் விதத்தில் அமைந்துள்ளன. இந்த வண்ண புத்தகங்கள் வேறு எந்த நிறுவனத்திலும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு என்றே கூறலாம். அடுத்ததாக மூன்று நிலைகளை பற்றி, மூன்று நிலை பாட புத்தகங்களை பற்றி ஒவ்வொன்றாக சொல்கிறேன். அடிப்படை மாணவர்களுக்கு புரியும் வகையில் எளிய நடையில் அடிப்படை ஜோதிடத்திற்கு தேவையான அனைத்து பாடங்களையும் ஒன்றை விடாமல் தொகுத்து பாடங்களாக தந்து பலன் சொல்வதற்கான ஆரம்ப நிலை பாடங்களை அடிப்படை நிலையிலே கொடுத்து விடுவது நமது நிறுவனத்தின் தனிச்சிறப்பு. மற்ற ஜோதிட நிறுவனங்களில் இன்னும் ஜெராக்ஸ் காப்பி தான் கொடுக்கின்றனர் என்று நிலை உள்ளது. அடுத்ததாக உயர்நிலையில் இரண்டு மணியான பாட புத்தகங்கள். உயர்நிலை படிக்கும் பொழுதே மாணவர்கள் பலன் சொல்லும் அளவிற்கு அவர்களை தகுதிப்படுத்தவும் வகையில் பாடத்திட்டங்கள் உள்ளன. வாஸ்து, அதை தவிர வாஸ்து, எண் கணிதம், தசவர்க்கம், அஷ்டவர்க்கம் மற்றும் முக்கியமான திருமண பொருத்தம் என அனைத்தும் ஜோதிடருக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் உயர்நிலை பாடத்திட்டங்கள் அடங்கியுள்ளன. அடுத்ததாக முதுநிலை பாடத்திட்டம் என்பது முற்றிலும் மாறுபட்டது. அதாவது சந்திர நாடி மற்றும் ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் பிருகநந்தி நாடி ஆகிய முக்கிய இன்றைய நிலைக்கு தேவையான ஜோதிடர்களுக்கு தேவையான முக்கியமான பாடங்களை தரமாக வழங்குகின்றது நமது நிறுவனம். அதாவது சந்திர நாடிக்கு என்று ஆயிரக்கணக்கில் தொகை, ஜாமக்கோல் கற்றுக்கொள்ள ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரை வசூல் வேட்டை மற்றும் நாடி ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் தொகை என்று பல நிறுவனங்களும் பல ஜோதிடர்களும் வசூல் வேட்டை நடத்தி வரும் இந்த காலத்தில் இந்த மூன்றையும், அதாவது சந்திர நாடி, ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் பிருகுநந்தி நாடி, இந்த மூன்றையும் தரமாகவும் தெளிவாகவும் கொடுத்து மாணவர்களை தகுதிநிலைப்படுத்தும், அதாவது குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை கொடுத்து தகுதிநிலைப்படுத்தும் ஒரே நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மட்டுமே. மற்றும் இந்த மூன்று பாடங்களை தவிர முதுநிலையில் அதாவது மாந்தி கணிதம் மற்றும் லக்ன ஸ்புடங்களையும் பாவக ஸ்புடங்களையும் துல்லியமாக கணிக்க உதவும் நட்சத்திர ஓராமணி கணிதம் மற்றும் அதாவது ஜாதகம் இல்லாதவருக்கு பலன் சொல்லும் வகையில் பிரசன்ன ஜோதிட முறைகள் மற்றும் வெற்றிலை பிரசன்னம் மற்றும் நமது அதாவது மக்களின் மனதில் அதாவது ஜோதிட கர்மாக்களை அவர்கள் அனுபவித்த கர்மாக்களையும் தோஷங்களையும் தெரிவிக்கும் சோழி பிரசன்னம், அதற்கான பரிகாரம் என்ற எல்லாவற்றையும் சொல்லித் தருவது, கற்பிப்பது நமது நான்காவது பாடப்புத்தகத்தில் அமைந்துள்ளன. இதுவே ஸ்ரீஹரியின் முக்கியமான ஒரு சிறப்பம்சமாகும். இதற்கெல்லாம் ஒத்தாய்ப்பாக வேறு எந்த நிறுவனத்திலும் இல்லாத ஆராய்ச்சி நிலை என்ற ஒரு நிலையை உருவாக்கி ஜோதிடத்துறையில் மேலும் சாதனை படைக்க வேண்டும் என்று நினைக்கும் ஜோதிடர்களுக்கு ஒரு இது ஒரு வரப்பிரசாதம்.
மற்ற நிறுவனங்கள் மாதம் ஆயிரக்கணக்கில் வசூல் செய்து, அதாவது மாத கட்டணமாக ஆயிரம் ரூபாய் வரையில் வசூல் செய்கின்றன. சில நிறுவனங்கள் ஆறு மாத கட்டணத்தை மொத்தமாக முன்னாடியே வசூல் செய்கின்றன. அப்படி இல்லாமல் மிக குறைந்த சேவை கட்டணத்தில், அதாவது அறுநூறு ரூபாய் மட்டும் வசூலித்து, அதுவும் தவணை முறையில் செலுத்தி நிறுவன மற்ற ஜோதிட மாணவர்களுக்கு தரமான சேவையை வழங்கும் ஒரே நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மட்டுமே. எல்லாவற்றுக்கும் மேலாக அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை என மூன்று நிலைகளிலும் பயிற்சி புத்தகங்களை கொடுத்து மாணவர்களை கற்கும் பாடங்களை மனதில் பதியும் விதமாக எழுத்து பயிற்சியும் கொடுத்து அவர்களை தகுதி நிலைப்படுத்தும் ஒரே நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மட்டுமே. இன்னும் சிறப்பாக மாணவர்கள் ஜோதிட ஞானத்தை வளர்க்க வாரந்தோறும் சோதனை தேர்வை நடத்தி அவர்களை மேலும் மெருகேற்றும் முயற்சியை மேற்கொள்வது நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மட்டுமே. இதை மாணவர்களும், அதாவது இந்த சோதனை தேர்வு நடத்துவதை மாணவர்களை வரவேற்கிறார்கள் என்பது இதன் ஒரு தனிச்சிறப்பு. மேலும் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் அனைத்துக்கும் சிகரம் வைத்தாற் போல் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மிகுந்த பொருட்செலவில் பட்டமளிப்பு விழாக்களை நடத்தி மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி அவர்களை பெருமை சேர்க்கும் ஒரே நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மட்டுமே. மாணவர்கள் ஜோதிடத்தினை வளர்த்துக் கொள்ள ஆண்டுக்கு நான்கு முறை பேரவை கூட்டங்கள், அதாவது நமது பாட புத்தகத்தில் பல ஜோதிட கருத்துக்கள் அடங்கியிருந்தாலும் அதில் பல தெரியாத கருத்துக்களை மாணவர்களுக்கு அறிந்து கொள்ளும் விதமாகவும் பல பல்வேறு தலைப்புகளில் ஜோதிட கருத்தங்களை ஜோதிட கருத்தரங்களை ஆறு மாதத்திற்கு இரண்டு முறை நமது நிறுவனம் நடத்தி வருவது அதன் சிறப்பு. இதுவரை அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேரவை கூட்டங்களை நமது நிறுவனம் நிறுத்தி சாதனை புரிந்துள்ளது. மற்றும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ஜோதிட இலவச முகாம்களை நடத்தி முதுநிலை முடித்த மாணவர்களும் உயர்நிலை முடித்த மாணவர்களும் ஜோதிட பலன் சொல்வதில் பயிற்சி பெறும் விதமாகவும் மற்றும் பொதுமக்கள் பலன் அடைவதிலும் இலவச ஜோதிட முகாம், அதாவது கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தோரு இலவச ஜோதிட முகாம்களை நமது நிறுவனம் நடத்தியுள்ளது என்பது அதன் பெருமைக்கு மேலும் மெருகு சேர்க்கும். ஸ்ரீஹரி ஜோதிட பேரவை பேரவை என்ற டெலிகிராம் குழுவை ஏற்படுத்தி அதில் பல்வேறு ஜோதிட தலைப்புகளில் இணைய வழி கருத்தரங்களை நமது நிறுவனர் ஐயாவும் வித்யாபதிகள் குழுவினரும் பங்கேற்று செயல்படுத்துகின்றனர். இது முன்னாள் மாணவர்களையும் நம்முடைய நிறுவனத்தில் தொடர்பு வைத்துக் கொள்ள ஒரு அரிய வாய்ப்பு. அவர்கள் பல ஜோதிட கருத்துக்களை தெரிந்து கொள்ள ஒரு அரிய வாய்ப்பாக இந்த ஜோதிட பேரவை திகழ்கின்றது என்பதால் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஸ்ரீஹரி ஜோதிட என்ற யூடியூப் சேனல் வழியாக பாரம்பரியம் மிக்க நமது சனாதனம் தொடர்பான கருத்துக்களும் வாழ்வியல் தத்துவங்களும் ஆன்மீக கருத்துங்களும் பல அரிய ஜோதிட தகவல்களும் நமது நிறுவனர் அவர்களும் மற்றும் வித்யாபதிகள் குழுவினரும் தொகுத்து வீடியோக்களாக வழங்கியுள்ளனர். இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட வீடியோ பதிவுகள் அதில் இடம்பெற்றுள்ளன. எனவே அனைத்து மாணவர்களும் இந்த யூடியூப் தளத்திற்கு சென்று அந்த நிகழ்ச்சியை கண்டு அந்த நிகழ்ச்சியை அந்த யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக அனைவரும் யூடியூப் தளத்திற்கு சென்று சப்ஸ்கிரைப் செய்யுமாறு எல்லா மாணவர்களையும் அனைத்து மாணவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றும் ஜோதிடம் கற்ற மாணவர்களும் பொதுமக்களும் பயன்பெறும் வகையில் ஸ்ரீஹரி கணினி மென்பொருள் மற்றும் மொபைல் செயலி ஆகியவற்றை குறைந்த கட்டணத்தில் வழங்கி நிறைந்த சேவை வழங்கி வரும் நமது நிறுவனம் மட்டுமே. அந்த மொபைல் செயலியில் மாணவர்கள் பயன்படும் வகையில் இலவசமாக, பயிற்சியில் உள்ள மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் மாணவர் செயலியும் இலவசமாக நமது நிறுவனம் கொடுக்கின்றது. மற்றும் பொதுமக்கள் இறைநாமத்தை தவிர இறைநாமத்தை ஜபிக்க செய்ய வைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட ஸ்ரீஹரி நாம மொபைல் செயலி இலவசமாக நமது நிறுவனம் வழங்குகின்றது. மற்றும் ஒரு சிறப்பாக இந்த ஸ்ரீஹரியின் சேவை பயணத்திற்கு சிறகம் அதாவது சிகரம் வைத்தாற் போல் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடைபெறவுள்ள பட்டமளிப்பு விழாவில் அறிமுகம் செய்ய போகும் கணினி மென்பொருளான திருமண பொருத்தம் மற்றும் முகூர்த்தம் குறிக்கும் வழிமுறைகள் என்ற சாஃப்ட்வேர். இது அனைத்து ஜோதிட மக்களுக்கும் திருமண வயதில் உள்ள ஆண் பெண் என என வைத்திருக்கும் அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம். இதுக்கு தேவையான ஒரு முக்கிய மென்பொருள். இதை இதுவும் ஒரு நிறுவனத்தின் மாபெரும் சாதனை என்றே கூறலாம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் என்பது ஒரு அழிக்க முடியாத பிராண்டாக தமிழ்நாட்டில் உருவாகியுள்ளது. ஜோதிடம் கற்க வேண்டும் என்றால் அதற்கு தகுதி வாய்ந்த ஒரே நிறுவனம், பிராண்டட் நிறுவனம் ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மட்டுமே. நாம் சில முக்கியமான பொருட்களை வாங்க கடை தெருவுக்கு சென்றால், கடைக்கு சென்றால் ஒரு கம்பெனி ஐட்டமாக கொடுங்கள் என்று கேட்டு வாங்குவோம். அப்படி கம்பெனி, அதாவது ஒரு டாடா, பிர்லா, ஒரு ரிலையன்ஸ் நிறுவனம் போல் தமிழ்நாட்டில் ஒரு பிராண்டட் நிறுவனமாக ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் நிகழ்கிறது என்றால் அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதற்கு பின்னர் வந்த பல ஜோதிட நிறுவனங்கள் தற்பொழுது இருந்த இடம் தெரியாமல் மறந்து விட்டன என்பது இந்த நிறுவனத்தின் ஒரு தனிச்சிறப்பு என்றே சொல்லலாம். நிறுவனத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் இந்த நிறுவனத்தை திறம்பட நடத்தி வரும் நமது நிறுவனத்தை பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த நிறுவனத்தின் முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணம் மற்ற வித்யாபதிகள் முக்கிய காரணம்தான், அலுவலர்களும் முக்கிய காரணம்தான். இருந்தாலும் முழு முதற் காரணம் நமது நிறுவனர் ஐயா மட்டுமே. நிறுவனம் உயிர் என்றால் அவர் உடல். அவரது நிறுவனரையான் கடின உழைப்பு, தீர்க்க தரிசனம், மாணவர்கள் மேல் உள்ள அக்கறை, சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற சேவை மனப்பான்மை, இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு பை ஏழு இன்ட்டு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் நிறுவன மேம்பாடு, மாணவர்கள் திறன் மேம்பாடு, வித்யாபிகள் நல மேம்பாடு என சிந்தனையிலேயே அவரின் உயிர் மூச்சாக உள்ளது. அதாவது ஆன்மீக கருத்துக்கள், அதாவது ஆண்டாள் பாசுரங்கள் சொல்வதிலும் அவர் மணிக்கணக்காக பேசுகின்றார். அதே சமயத்தில் ஆண்ட்ராய்டு தொழில்நுட்பத்திலும் பல ஆப்களை தருவதில் அவர் முன்னணியில் நிற்கின்றார்.
ஸ்ரீஹரி ராமானுஜரை பற்றி பேசுவதிலும் அவர் மணிக்கணக்காக பேசுகின்றார். கூகுள் மீட்டிங்கிலும் ஜோதிட கருத்துக்களை அவர் மணிக்கணக்காக பேசுகின்றார். சம்ஸ்காரங்களை பற்றியும் அவர் மணிக்கணக்காக பேசுகின்றார். டெலிகிராம் வாய்ஸ் சாட் நிகழ்ச்சியிலையும் ஆன்மீக கருத்துக்களை மணிக்கணக்காக பேசுகின்றார். அது ஆன்மீகம் ஒரு புறம், அது ஒரு பக்கம், இந்த பக்கம் டெக்னாலஜி ஒரு பக்கம், இரண்டையும் இணைத்து சாமர்த்தியமாக நமது நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர் நமது ஸ்ரீஹரி நிறுவனர் ஐயா அவர்கள். அவர் ஒரு இந்த நிறுவனத்துக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம், அருட்கொடை என்றே சொல்லலாம். அவர் ஒரு சகலகலா வல்லவர், அனைத்து திறன்களையும் படைத்தவர். மற்றும் இன்னொரு முக்கியமான சேவை ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் சென்ற ஆண்டில் நிகழ்த்தியது. அதாவது கோடை விடுமுறையில் பத்து வயது பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களை நினைக்கிறேன், அவர்களுக்கு தனியாக ஒரு நிகழ்ச்சியை நடத்தி மாணவர்கள் எப்படி வருங்கால சமுதாயத்திற்கு உதவ வேண்டும், அவர்கள் எப்படி பெற்றோர்களை மதிக்க வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் நடத்தி எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அது ஒரு சேவை கருதி நடத்தி மாணவர்கள் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு சிறந்த நிகழ்ச்சியை தந்தது நமது நிறுவனர் ஐயா மட்டுமே. மற்றும் டெலிகிராம் வாய்ஸ் ஆர்ட் நிகழ்ச்சியில் அதாவது நமது சன்னதியர் முற்றிலும் மறந்து போன பல அரிய விஷயங்களை சம்ஸ்காரங்கள் என்ற நிகழ்ச்சியின் மூலம் தொகுத்து வழங்கி பொதுமக்களுக்கு சேவை செய்வதும் நிறுவனர் ஐயாவின் நிறுவனத்தின் ஒரு சிறப்பு என்றே கூறலாம். நிறுவனர் ஐயாவை பற்றி சுருக்கமாக நாம் சொல்வதென்றால், He eat astrology, he drink astrology, he walk with astrology, he breathe astrology, he sleep with astrology, totally he live with astrology. He sacrifices his full life for astrology, for students, for Vidyapati. இந்த ஜோதிடம் சார்ந்த சிந்தனையை மாணவர்களை ஜோதிடத்தில் தகுநிலைப்படுத்த வேண்டும், அதற்கான முழு முயற்சியை அந்த சிந்தனையே அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உள்ளது. உயர்நிலை மாணவர்கள் பலன் சொல்வதில் மேம்படுத்த வேண்டும் என்று அதிகாலை ஐந்து மணிக்கு, அதாவது ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, கிட்டத்தட்ட ஒரு வாரங்கள் ஜோதிட பலன் சொல்லும் நிகழ்ச்சியை நடத்தி உயர்நிலை மாணவர்களை தகுதிப்படுத்திய ஒரே நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மட்டுமே. கொரோனா காலத்தில் அனைத்து உலகமே ஸ்தம்பித்து போன வேளையில் நமது நிறுவனம் அதற்கு முன்பு வைத்திருந்த கொள்கையை மாற்றி, அதாவது ஆன்லைனில் ஜோதிடம் கற்றுக் கொடுப்பதில்லை என்ற நிலையை மாற்றி சமயத்துக்கு தகுந்தாற்போல் ஆன்லையை சமயோசிதமாக ஆன்லைன் பயிற்சி ஆன்லைன் பயிற்சி மூலம் வித்யாபிகளை தகுதிப்படுத்தி மாணவர்களுக்கும் சேவை செய்கிற ஒரே நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மட்டுமே. அன்று தொடங்கிய ஆன்லைன் சேவை இன்று சிறப்பளவாக முன்னேறி நடந்து கொண்டிருக்கிறது என்பது தனிச்சிறப்பு.
நமது இந்திய நாடு எப்படி நமது பிரதமர் தலைமையில் டிஜிட்டல் தேசமாக மாறியுள்ளதோ அதே போல் நமது நிறுவனம் நிறுவனர் ஐயா மேற்பார்வையில் டிஜிட்டலாக மாறியுள்ளது என்று சொல்லலாம். இதுவும் நிறுவனத்தின் ஒரு மாபெரும் சாதனை. அதாவது மாணவர்கள் சேர்க்கைக்கு அடிப்படை விண்ணப்பம் போடவும் ஆன்லைன், மாணவர்கள் சோதனை தேர்வு நடத்தவும் ஆன்லைன், மாணவர்கள் பொதுத் தேர்வு நடத்தவும் ஆன்லைன், மாணவர்கள் பொதுத் தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளும் ஆன்லைன் என பேப்பருக்கே வேலை இல்லாமல் அனைத்தையும் டிஜிட்டல் தயமாக மாற்றி புரட்சி செய்தது நமது நிறுவனம் மட்டுமே. தமிழ்நாட்டில் டிஜிட்டல் மயமா மயமாக்கிய ஒரே நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிடம் வித்யாலயம் என்றால் அதற்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த நிறுவனத்தை பற்றி நான் புகழ்வது வெறும் புகழ்ச்சிக்காக மட்டுமல்ல, முகஸ்துதிக்காக மட்டுமல்ல, என்னுடைய மனதில் தோன்றிய ஒரு உண்மையான உணர்ச்சிகள், சத்தியமான ஒரு எண்ணங்கள், என் மனத்தில் அடித்தளத்திலிருந்து வரும் மிக உன்னதமான சத்தியமான வார்த்தைகள். இந்த மன உணர்வு அனைத்து வித்யார்த்திகளுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் என்று நான் நம்புகிறேன். அவர்களின் பிரதிநிதியாக நான் பேசுகிறேன் என்றே நினைக்கின்றேன். எனக்கு தெரிந்த வரையில் ஸ்ரீஹரியின் கடந்து வந்த பாதையை பற்றியும் நிறுவனத்தை பற்றியும் விளக்கியுள்ளேன் என்று நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் இந்நாள் மாணவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் ஜனவரி பிப்ரவரி மாதங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் மாணவர் சேர்க்கை நடைபெற இருக்கின்றது. அந்த சமயத்தில் மாணவர்கள் அனைவரும் தங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், தங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் அனைவரையும் தொடர்பு கொண்டு ஜோதிடம் கற்பதின் அவசியத்தையும் அதற்கு கற்பதற்கான ஒரே நிறுவனம், தகுதி வாய்ந்த நிறுவனம் நமது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் மட்டுமே என்ற நிலையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி நிறைய மாணவர்களை இந்த நிறுவனத்தில் சேர்த்து உதவும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாணவர் சேர்க்கை என்பது ஒரு சாதாரணமான விஷயமாக இருந்தாலும் அது ஒரு சமுதாய சேவை என்று நீங்கள் கருத வேண்டும். ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டியது நமது கடமை. அதற்கு நாம் தயாராக ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தையும் அதன் நிறுவனத்தையும் கரத்தையும் வலுப்படுத்த வேண்டும். அதாவது ஸ்ரீஹரி ஜோதிட ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் சனாதன தர்மம் நமது கவசம் என்று நமது நிறுவனர் ஐயாவும் நினைக்கிறார்கள், அனைத்து மக்களும் நினைக்கிறார்கள். அதே சமயத்தில் ஜோதிடம் நமக்கு ஒரு பாதுகாப்பு. அதாவது சனாதன தர்மம் என்பது நமக்கு சாஸ்திரங்கள் சாஸ்திரங்கள் கற்றுக்கொள்வது என்பது நமது கவசம், ஜோதிடம் கற்பது என்பது நமது பாதுகாப்பு. எனவே இவற்றை இரண்டையும் உணர்ந்து மற்ற மாணவர்களையும், அதாவது மற்ற பொதுமக்களை தொடர்பு கொண்டு, நண்பர்களை தொடர்பு கொண்டு, உறவினரை தொடர்பு கொண்டு வரும் கல்வி, அதாவது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் அதிக மாணவர்களை சேர்த்து சமுதாயத்திற்கு சேவை செய்யும்படி நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய நிறுவனர் ஐயா அவர்களை வணங்கி நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.